Alampalayam எழுதிமரத்தையன் கோவில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் உண்டியல் வைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள ஆலம்பாளையத்தில் பிரசித்தி பெற்ற எழுதிய மரத்தின் கோவிலில் செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் உண்டியல் வைக்க சென்றபோது கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாகிகளிடம் போலீசார் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு உடன்பாடும் எட்டாததன் காரணமாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கோவிலில் உண்டியலை வைக்காமல் திரும்பிச் சென்று எடுத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு ஏற்பட்டது. அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் தடுக்க போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.